UPS solar UPS travel solar UPS தற்காலிக அவசர பயன்பாட்டுக்கே சோலார் பேனல் UPS. Solar panel எதற்கு எத்தனை வோல்ட் மற்றும் வாட்டேஜ் கொடுக்கும்? சூரிய ஒளியை மின் ஆற்றலாய் மாற்றி கொடுத்திடவே சோலார் பேனலே 12 வோல்ட் மற்றும் 20 வாட்ஸே சோலார் பேனலின் அளவு ஆகுமே. இந்த பாக்ஸ்குள்ள என்ன இருக்கிறது? பேட்டரியும் சர்க்கியூட்டும் போர்டும் உள்ளதே. Input holder, output holder, charging அளவு டிஸ்பிளேவும் இதனுடனே தான் இருக்கு. வெயில் இல்லாட்டி பேட்டரி சார்ஜ் ஆகுமா? வெளிச்சத்தில் கூட சார்ஜ் ஆகுமே, பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைவாக. கேரண்டி வாரண்டி இதற்கு உள்ளதா? வாரண்டி கார்டு கொடுத்துள்ளாரே கடைக்காரர் இதற்கே. மழை பெய்தா எப்படி பேட்டரி சார்ஜ் ஆகும்? இது 2 in 1 solar box வீட்டு மின்சாரத்திலும் சார்ஜ் ஆகுமே. இதில் ரெண்டு பல்பு தான் எரியுமா? ஒரு பல்பு 10 வாட்ஸ் என கணக்கிட்டாலே இரண்டு பல்புக்கு 20 வாட்ஸ் ஆகிறது. தொடர்ந்து எவ்வளவு நேரம் ரெண்டு பல்புகள் எரியும்? உன் போனை எடுத்து கால்குலேட்டர் ஆப்புக்குள்ளே போய் 12 வோல்ட் இன்டு 12 AH என்று போனில் நீ கணக்கீடு. 144 வாட்ஸ் வருகிறது. இதை 120 வாட்ஸ் என கணக்கிட்டால், இதை 120 வாட்ஸ் என கணக்கிட்டால் 10 வாட்ஸ் பல்புகள் ரெண்டுமே தொடர்ந்து 6 மணி நேரம் எரிந்திடுமே.